இன்றைக்கான டெய்லி வெக்காபுலரியில் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு ஒன், நீங்கள் யார். இது எப்படி கேட்போம்? Who are you? Who are you? Next one, நான் ஏன் நான் ஏன் பண்ணணும் அதெல்லாம் கேட்போம்ல. ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Why me? Why me? பத்திரமாக இரு, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Be safe. Be safe. அடுத்து நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? No time. No time. அடுத்து நீ மட்டும் அப்படின்னு சொல்லுவோம், நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? You only. You only. அடுத்து மறந்து விடாதே, இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Don't forget. Don't forget. மறந்து விடாதே அப்படின்னா ஃபர்கெட், அப்போ don't forget. அடுத்து நான் மட்டும், இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.